sairam, வணக்கம். ஒரு அருமையான கேள்வி. அறிவியல் விஞ்ஞானத்தில் சாதிக்கும் ஜாதக அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கிறது guruji? அதாவது சயின்ஸில் சயின்டிஃபிக்காக யார் சக்ஸஸ் பண்ண முடியும் ஜாதக ரீதியாக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சயின்ஸ் சப்ஜெக்ட் எடுக்கிறவங்க எல்லாருடைய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. சயின்ஸை பேஸ் படிக்கிறவங்களுக்கு அவங்க ஜாதகத்தில் புதன் கிரகமும் குரு கிரகமும் நல்ல இடத்துல உட்காந்துருப்பாங்க. குரு கடாட்சமும் புதன் கடாட்சமும் இருந்தால் கண்டிப்பாக அறிவியல் துறையில் வெற்றி பெறலாம். அது இல்லாமல் அவங்க இந்தந்த இடத்துல ஜாதகத்தில் உட்காரணும்னு ஒரு கணக்கு இருக்குது. அதெல்லாம் வேண்டாம், கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. ஓகேங்களா? ஏன்னா நான் சொல்லிட்டேன்னா அதெல்லாம் ஜாதகத்தில் இருக்கான்னு பார்த்து ஐயோ நமக்கு இல்லையோன்னு தப்பாக புரிஞ்சிக்க கூடாது. அதுக்காக அந்த எந்தெந்த பாவங்களில் உட்காரணுன்றதை நான் சொல்லலை. ஓகேங்களா? ஆனால் பொதுவாக குரு கடாட்சமும் புதன் கடாட்சமும் நன்றாக இருந்தால் அவர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எனக்கு அது புதனும் குருவும் நல்லா இருக்கா எப்படி தெரிஞ்சுக்கன்னா நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்ட தான் அதுக்கு அட்வைஸ்க்கு போகணும். ஓகேங்களா? அது இல்லாமல் 10ஆம் அதிபதி 8ல இருந்தா, 8ஆம் அதிபதி 10ல இருந்தா, இதெல்லாம் வேற கணக்கு இருக்கு. அப்படி பார்க்கும்போது அவங்க அதுலேயே ரிசர்ச்சில் நிறைய போவாங்க. அப்படி அதுலேயே ஒரு இடங்கள் மாறி உட்காரும்போது சயின்ஸில் நிறைய இருக்கு. அதில் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் சொல்லுவாங்க இல்லையா, R&D, அதில் உட்காரக்கூடிய அந்த அம்சம் அமையும். அது எந்த கிரகம் எங்கே உட்கார்ந்துன்றதை பொறுத்து தான் மாறுபடும். அது உங்கள் ஜாதகத்தை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணும்போது அதுக்கு உண்டான பதில் கிடைக்கும். ஆனால் பொதுவாக நான் சயின்ஸ் ஆர் சயின்டிஃபிக்காக இருக்குது, இதில் நான் என்ன பண்ணணும்னா நிறைய குரு வழிபாடு செய்யுங்க. தட்சிணாமூர்த்தி கும்பிடுங்க, குரு பாபாவை கும்பிடுங்க, ராகவேந்திரர் கும்பிடுங்க, இது போல குருவை வணங்குங்க. ஜீவசமாதி வழிபாடு இது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஜீவசமாதி வழிபாடு செஞ்சீங்கன்னா சயின்ஸ் சம்பந்தப்பட்ட சப்ஜெக்ட்ஸ், ரிசர்ச் சம்பந்தப்பட்ட சப்ஜெக்ட் இதில் சக்சஸ் ஆகலாம். அதே போல பெருமாள் வழிபாடு, பெருமாள் அம்சம், விஷ்ணு அம்சத்தை இவங்களை கும்பிட்டுட்டு வந்தாலும் கண்டிப்பாக அந்த ரிசர்ச்சில் டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஓகேங்களா? இது ஒரு மோஸ்ட்லி எல்லா ஸ்டூடெண்ட்ஸ், நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு சூட் ஆகும். சயின்ஸ் குரூப் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ரெண்டும் செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகும். ஓகேங்களா? பேசிக் சொல்லிட்டேன், இன்டீரியர் வேண்டாம், அதை நான் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டான்றதால சொல்லலை. பட் பேசிக் சொல்லிட்டேன். இந்த ரெண்டு கிரகங்களை டைட்டாக பிடிங்க, இந்த ரெண்டு கடவுளை டைட்டாக பிடிங்க, கண்டிப்பாக சயின்ஸ்லையும் ரிசர்ச்லையும் வெற்றி பெறுவீங்க. sairam.